ஆமா ஆமா ஆமா, அந்த மாதிரி.
எல்லாமே. ஸோ பிளாஸ்டிக்ஸ் ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னாக்கா மண்ணுக்கு வந்து கெடுதல். எத்தனை வருஷம் ஆனாலும் அது அழியாது. ஆனா இந்த மாதிரியான மரப்பொருட்கள் இருந்ததுனாக்கா அது மண்ணுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. அதனாலதான் நம்ம இந்த மாதிரியான மரப்பொருட்களை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிளஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கிலுகிலுப்பு. இது வந்து பழைய நான் இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு எதுக்கு இந்த மாதிரி சத்தமா கொடுக்குறாங்கன்னா, கு- குழந்தைங்களுக்கு பிறந்த பிள்ளைங்களுக்கு காது வ- வளர்ச்சி வந்து இருக்கணும், காதுக்கு வந்து சத்தம் கேட்கணும், பிள்ளைங்க கலர் கலரா வந்து பார்க்கணும். அந்த மாதிரி நம்ம பார்க்கக்குள்ளதான் என்ன ஆகும்னாக்கா அவங்களுடைய பிரெயின் டெவலப்மெண்ட் வந்து அதிகமா இருக்கும். அதே போல நம்ம வந்து ஆக்ஷன் பேஸ்டு எல்லாமே ஆக்ஷன் பண்ணணும். எதுவுமே வந்து கீ கொடுத்ததோ இல்ல ச- இது நம்ம பேட்டரி பேஸ்டோ நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இதுல பாத்தீங்கன்னாக்கா அந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்கா பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து அரசு வீட்டுல எல்லார் வீட்லயுமே குதிரைங்க இருக்கும். அந்த குதிரையை ஆட்டிட்டு இருப்பாங்க. இப்ப அந்த ஆடுற வேலையே இல்லை. படுத்துக்கிட்டு செல்போன் பாக்குற வேலை, கீ கொடுத்தாக்க நவுந்து போயிட்டு அவங்க அசையவே தேவையில்லை. இது அசையணும். எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, யோகோ பம்பரம் எது எடுத்தாலுமே நம்ம ஆக்ஷன் பண்ணணும். அந்த ஆமா, அந்த யோயோன்றது பாத்தீங்கன்னா ஒரு சயின்ஸ். ஏன்னாக்கா பாத்தீங்கன்னா நியூட்டன் சொல்ற தேர்ட் லா என்ன third law? Every action has its opposite reaction. எல்லா வினைக்குமே எதிர்வினை உண்டு. எல்லாத்துலயுமே இது எடுத்துக்கலாம். இந்த விளையாட்டு பொருளையும் பாத்தீங்கன்னா பிள்ளைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னாக்கா பில்டிங் பிளாக்ஸ் வந்து நம்ம அடுக்கிக்கிட்டே வரும். அது மட்டும் இல்லாம அப்ப தாயம் விளையாடணும், அப்ப வந்து பல்லாங்குழி விளையாடணும். எல்லார் வீட்லயும் இருபது முப்பது பிள்ளைங்க விளையாண்டாங்க. இப்ப பிள்ளைங்க தனியா வெளியே அனுப்ப மாட்டாங்க. அதனால இதை வந்து ரெண்டு பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களோட சேர்ந்து நம்ம விளையாட முடியல. ஒண்ணு என்ன சொல்லிட்டாங்க, ஒன் ஃபேமிலி ஒன் சைல்டுட்டாங்க. அப்ப ரெண்டு சைல்டு விளையாடா சைல்டுக்கு விளையாட முடியாது, பேரண்டோட உட்காந்து விளையாண்டாதான் உண்டு. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னாக்கா மரபு சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம இங்க கொண்டுட்டு வரணும் அப்படின்றதுனாலதான் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. மக்கள் அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம். இப்ப எல்லாம் என்ன சொல்றாங்க, விலை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணணும்னா இது ப்ரொடக்ஷன் அதிகமாகும். ப்ரொடக்ஷன் அதிகமாச்சுனாக்கா விலை வந்து என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா கம்மியாகும். மக்கள் எதை நோக்கி போறாங்க அப்படின்னா பிளாஸ்டிக்ஸ் நோக்கி போறாங்க. சோ அதே மாதிரி அவங்க மரத்துக்கு திருப்பி வந்தாங்க அப்படின்னா இதோட ப்ரொடக்ஷன் அதிகமாச்சுன்னா நம்ம விலை கம்மியாகும், எல்லா மக்களுக்கும் நம்ம போய் சேருங்க. மக்கள் வந்து இப்ப இந்த இந்த மாதிரியான நிகழ்ச்சியில இவங்க சப்போர்ட் பண்றாங்க. எவ்வளவு விலை இருந்தாலும் வாங்குறாங்க கொடுத்து. ஆனா காமன் பீப்புள் எல்லாருமே வாங்கணும் அப்படின்றதான் எங்களுடைய கட்டாயம். அந்த மாதிரி வாங்கக்குள்ள இதோட விலை கொ- கம்மியாகுங்க. எல்லாருக்கும் போய் சேரணும், மண்ணுக்கு நன்மை அளிக்கணும், மக்களுக்கு நன்மை அளிக்கணும், குழந்தைகளுக்கு நன்மை அளிக்கணும். இதுதான் எங்களுடைய நோக்கம். அஹ் நன்றி, வணக்கம். நேரடியா வாங்கினா நமக்கு விருதாச்சலத்துல ஆலமரம் அப்படின்ற அந்த கடை இருக்குங்க. அதை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா double eight eight double six eight one zero seven அப்படின்ற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னாக்கா குரியர் மூலியமா அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருவோம்.